பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய ஐம்பத்தி ஓராவது நாள். இனிய நேயர்களே, நாம் இதுகாரும் பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே கலைஞர் ஆற்றிய அந்த இலக்கிய உரையினுடைய ஒரு பகுதியை பார்த்து வந்தோம். அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் ஒன்றிரண்டு குறட்பாக்களை பார்த்தோம். அப்பொழுதுதான் கலைஞர் சொன்னார், இதை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது முதல் இரண்டு பால்களிலே நிற்கிறாயே, மூன்றாம் பால் ஒன்று உண்டே, அது தெரியாதா என்று கேட்பது எனக்கு புரிகிறது, வருகிறேன் என்று சொல்லி காமத்துப்பாலிலே உள்ள ஒன்றிரண்டு குறட்களையும் குறட்பாக்களையும் அவர் சொன்னதை நான் இன்றைக்கு நினைவுபடுத்தி பார்க்கிறேன். காமத்துப்பாலிலே மிக சுவையான ஒரு பகுதி ஊடல். கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஏற்படுகிற அந்த ஊடலை பற்றி சொல்கிறார். வழுத்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யாருள்ளி தும்மினீர் என்று. காதல் மனைவி கணவன் தும்மல் போட்ட உடனே வாழ்க ஆயுசு நூறு என்று வாழ்த்துகிறாள். வழுத்தினாள் தும்மினேனாக. அதன் பிறகு அதை அழித்து அழுதாள் யாருள்ளி தும்மினீர் என்று. அந்த வாழ்த்தை உடனே அழித்து விட்டாளாம். எதனால் அழித்தாள்? அழுதிருக்கிறாள் அல்லவா, கண்ணீரால் அழித்தாள். ஏன் அழித்தாள் என்றால், யார் நினைக்க நீ தும்முகிறீர், நான் இங்கே உமது அருகில் தானே இருக்கிறேன், வேறு யார் உன்னை நினைக்கிறார்கள், இப்பொழுது நீ தும்முகிறாய் என்பது போல அழித்து அழுதாள், அந்த ஊடலை உருவாக்குகிறாள் என்று ஒரு சுவையான கட்டத்தை வள்ளுவர் நமக்கு விவரிக்கிறார். அதுபோல் இன்னும் ஒரு இடத்திலே யாரினும் காதலம் என்றேனா கூடினாள் யாரினும் யாரினும் என்று, எல்லாரையும் விட உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னவுடன் அவள் ஊடல் கொள்கிறாள், கோபம் கொள்கிறாள், பொய்க்கோபம் கொள்ளுகிறாள். யாரை விட என்னை அதிகம் நேசிக்கிறாய்? அல்லியை விடவா, முல்லையை விடவா, தாமரையை விடவா, யாரை விட என்னை நேசிக்கிறாய் என்று ஊடல் கொள்கிறாள், கோபம் கொள்கிறாள் என்று அந்த கட்டத்தை அவர் விவரிப்பார். அடுத்த ஒரு குறளிலே தோழி தலைவி கணவனை நீண்ட காலம் பிரிந்திருக்கிறாள். பொருள் சேர்ப்பதற்காக அவன் வெளி இடங்களிலே சென்றிருக்கிறான். அவன் கடலோடி சென்ற காரணத்தினாலே தாமதமாகிறது. இவள் ஏன் இன்னும் வராமல் இருக்கிறார் என்று கோபத்தோடு பக்கத்து வீட்டு தோழியிடத்திலே ஆதங்கத்தோடு பேசிக் கொண்டிருப்பாள். வரட்டும் அவர், என்ன பாடுபடுத்துகிறேன் பார், வந்தாலும் உடனடியாக நான் என்ன கதவை திறப்பேனா? கதவை திறந்தாலும் ரெண்டு மணி நேரமாவது கண்ணை திறப்பேனா? வரட்டும் வரட்டும் என்று அவளுடைய அவள் தோழியிடத்திலே கோபமாக பேசுகிறாள். ஆனால் கணவன் வந்தவுடன் அவன் காலடி ஓசை கேட்டவுடனேயே ஓடோடி சென்று தாளை நீக்கி கதவை திறக்கிறாள் திறக்கிறாள். அத்தான் என்கிறாள், ஆறத் தழுவுகிறாள். இதை பக்கத்து வீட்டு தோழி பார்த்து விட்டாள். பாராமல் இருக்க மாட்டாள், பார்த்து விட்டாள். அதன் பிறகு அதை தனியே அந்த தலைவியை சந்திக்கிற பொழுது கேட்டாள், ஏண்டி என்னிடத்தில் எவ்வளவு வீராப்பு பேசினாய், உன் கணவர் வெளியூரிலே இருக்கின்ற பொழுது என்னவெல்லாம் பேசினாய், ஆனால் இன்றைக்கு அவர் கதவை தட்டுவதற்கு முன்னாலே திறக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்க, அடி போடி, உனக்கு தெரியாதா, நான் மையிடுகிற பொழுது தூரிகை எடுப்பேன், என் கண்ணுக்கு தெரிகிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல என் கண் அருகே கொண்டு வருகிறேன், அப்பொழுதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிகிறது. புருவத்திலே மையிடுகிற பொழுது அந்த தூரிகை என் கண்ணுக்கு தெரிவதில்லை. அதுபோல் காதல் கணவன் வெளியூரில் இருக்கின்ற பொழுது அவன் வரவில்லையே என்ற ஆதங்கத்தில் அவன் மீது கோபம் ஏற்படுகிறது. ஆனால் அவன் அருகிலே வந்தவுடன் எந்த கோபமும் ஏற்படவில்லை, அவன் மட்டுமே என் நெஞ்சிலே நிறைந்திருக்கிறான், ஆகவேதான் அப்படி நடந்து கொண்டேன் என்று விளக்கம் சொல்கிறாள். அதைத்தான் வள்ளுவர் அருமையாக சொன்னார். எழுதுங்கால் கோல்காணா கண்ணே போல் உந்தன் பழிகாணேன் கண்ட இடத்து என்றார். எழுதுகின்ற நேரத்தில், கண்ணுக்கு மை எழுதுகிற நேரத்தில் தூரிகையை காண முடியாதது போல உன்னை பார்க்கிற நேரத்தில் உன்னுடைய குறைகளும் குற்றங்களும் எனக்கு தெரிவதில்லை என்று சொல்வது போல வள்ளுவர் அருமையாக சித்தரித்துள்ளார் என்று அவர் பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே சொன்னது நேற்றைக்கு கேட்டது போல் இருக்கிறது. நினைவிலே இருக்கிற வார்த்தையை அப்படியே பகிர்ந்து கொண்டேன். அந்த இலக்கியம் அவருக்கு அரசியல் புயலிலே இருக்கின்ற பொழுது அவருக்கு ஓய்வாக உற்சாகமாக இருந்தது என்று அடிக்கடி சொல்லுவார். அதை நிரூபித்தும் காண்பித்தார். அன்றைக்கு மாலை பொழுது ரம்யமாகவே இருந்தது என்பதை நினைத்து பார்க்கிறேன். நல்லது நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.